செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதிமூன்று வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை இன்று மழை பெய்து கொண்டிருக்கூடிய இடம் சென்னை சென்னையில் ஆங்காங்கே லேசான மழை பொழிகிறது காற்று சுழற்சியானது ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது வங்கக்கடலின் மேலேயும் ஆந்திர பிரதேச கரையோரமாக ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது இவையெல்லாம் இணைந்து சுழற்சியாக ஆந்திர கரையோரத்தில் வளிமண்டலத்தின் மேலே இணைய போகிறது இதன் காரணமாக தமிழ்நாட்டில் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி இருந்தால் கூட ஒன்றிணைவு எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கோம் பிரதேசத்தில் நீடித்து கொண்டிருக்கூடிய தெலுங்கானா வடக்கு பிரதேச கரையோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் மட்டுமே மழைப்பொழிவை ஏற்படுத்தும் கேரளாவிலே மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் தூரல் நனைக்கும் மழைகளும் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே நீலகிரி வால்பாறையில் லேசான மழைகளும் போல் பாலக்காட்டு கணவாய் மற்றும் கேரளா மேற்கு பகுதியில் மேகமூட்டமும் எப்பயோ எப்பொழுதாவது ஒரு முறை தூரலும் சரலும் எப்பொழுதாவது ஒரு முறை தான் இருக்கும் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெரிதாக மழைக்கு வாய்ப்பில்லை நீலகிரி முதல் சென்னை வரைக்கும் இல்லை ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகள் மாவட்டங்களில் மட்டும் மழை இருக்கும் அதுவும் குறைந்த பரப்பில் இன்றைக்கு இன்றைக்கு குறைந்த பரப்பு தான் நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பாகும் நாளைக்கு தான் ஒன்றிணைந்து வங்க கடலோரத்தில் ஆந்திர கரையோரத்தில் நீடிக்கப் போகிறது இதனால் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் கண்டிப்பாக இருக்கும் நாளைக்கு இன்றைய மழைப்பொழிவு விட நாளை கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும் இன்றைக்கே இருக்கும் இன்றைக்கு கொஞ்சம் நள்ளிரவு அதிகாலைக்குள் இருக்கும் கொஞ்சம் லேட் ஆகும் நள்ளிரவு அதிகாலையில் மழை இருக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மீண்டும் ஒருமுறை சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களில் செங்கல்பட்டு கூட இருக்கலாம் நாளை கண்டிப்பாக சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் சற்று தெற்கே வந்து விழுப்புரம் மாவட்டங்கள் வரைக்கும் கூட நாளைக்கு மழை கொடுக்கலாம் விழுப்புரம் கடலோர பகுதி மட்டுமே அதாவது பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதி அதிகாலை பதினைந்து இரவு பதினாறு அதிகாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெற்கே கடலூர் மற்றும் விழுப்புரத்தையும் தாண்டி புதுச்சேரி கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தோடய வடக்கு ஓரம் வரைக்கும் வரலாம் அதாவது கொள்ளிடம் பாலம் வரைக்கும் வரலாம் அந்த மழைப்பிடிவு வரக்கூடிய பதினாறாம் தேதி அதிகாலையோ அல்லது பதினைந்தாம் தேதி இரவோ இந்த சுற்றின்படி அந்த காற்று சு இரண்டு நாளோட நிறைவடையும் இந்த காற்று சுழற்சினால் புதிய வளிமண்டல சுழற்சி கேரளா கரையோரமாக பதினாறாம் தேதிக்கு மேல் உருவாகி இருக்கிறது அதே நேரத்தில் வங்கக்கடலின் வடக்கு போதிலேயும் ஒரு வளிமண்டல சுழற்சி நீடிக்கும் இதனால் இணைப்பு சுழற்சியால் ஒரு மிதமான மழைப்படிவு ஆந்திர கர்நாடக எல்லையோரத்துலையும் கேரளா எல்லையோரத்துலையும் வரக்கூடிய பதினெட்டாம் தேதிக்கு மேல் தொடங்கும் கேரளாவில் ஒரு பலத்த பலத்த மழை இருக்கும் பதினெட்டாம் தேதிக்கு மேலே இருபதாம் தேதியிலேருந்து உறுதியாக தெரியுது அந்த மழைப்பொடிப்பு மேற்குத் தொடர்ச்சி மலை கொஞ்சம் கனமழை கொடுக்கும் கொஞ்சம் கனமழை ரொம்ப இல்லை கனமழையில் ரொம்ப பெரிய மழையெல்லாம் இப்போ உடனடியாக இல்லை ஆக கேரளா மற்றும் கர்நாடக பகுதிக்கு மிதமான சற்று கனமழை பொழிவு இருக்கும் இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதிக்கு மேலே இருபதாந்தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி மாத இறுதி வாரத்தில் வளிமண்டலம் சுழற்சி நல்ல மழை பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது பொதுவாக தென்மேற்குப் பொருள் மழையும் சரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெப்பசல மழையும் ஒரு சீரான மழைப்பொழிவு தான் இருக்கும் ஒரு லேசான மழைப்பொழிவு தான் இருக்கும் பரப்பில் குறைந்து குறைந்த பரப்பிலே ஆனால் பெய்யும் இடத்துல சற்று வலுவாகவும் இன்றைய மழைப்பொழிவு சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டுக்கு இருக்கலாம் கிருஷ்ணகிரி சரி கிருஷ்ணகிரி கூட ஓரிடங்கள் தான் வாய்ப்பு இல்லை அதெல்லாம் உறுதி இல்லை அந்த இடத்துலலாம் ஆனால் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டுக்கு நாளை வாய்ப்பு இருக்குது அதே நேரத்தில் காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலைக்கும் நாளை வாய்ப்பு இருக்குது நாளை மறுநாள் விழுப்புரம் நாளையே விழுப்புரம் கொடுக்கலாம் நாளை மறுநாள் கண்டிப்பாக விழுப்புரம் கடலூருக்கு வாய்ப்பு இருக்குது எல்லாமே கடலோரம் மட்டும்தான் தெரியுது நாளை ஏன்னா ஆந்திர பிரதேச கடலோர பகுதியில் வர இருக்கிற அந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டிலே பெரிய பரப்பில் பெரிய அளவிலே பொடி எதுவும் இல்லை அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து அறுவடை செய்து கொண்டிருக்கலாம் கேரளாவிலே பதினெட்டாம் தேதிக்கு மேலே லேசாக மழை கொஞ்சம் கூடும் இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் அது பாலக்காட்டு கணவாய் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சாரலை கொடுக்கும் இருபதாம் தேதிக்கு மேலே தான் இருபதாம் தேதிக்கு மேலே தான் மாத இறுதி வாரம் தான் தெரியுது அதே ஜூலை முதல் வாரத்துலேயும் இருக்கும் ஜூலை பதினைந்து கே அதாவது பருவமழை இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மத்திய பிரதேச பகுதியில் தொடங்கியிருக்கு இன்னும் ஒடிசா கடலோரம் கூட தொட ஒடிசாவோட கடலோரம் கூட தொடங்கலை ஆனால் வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி இருக்கிறது ஆக இந்த ஒடிசா தொடங்கிய பிறகு பிறகு டெல்லி வரைக்கும் போய் பாகிஸ்தான் எல்லை வரம் வரைக்கும் ஜூலை பத்து தேதிக்கு மேலே தான் அது போய் அடையும் அதற்கு பிறகு தான் பருவமழையானது சீரடையும் அது வரைக்கும் ஜூலை பதினைந்து வரைக்கும் ஒரு சாதாரணமான ஒரு மழை பெரிய அளவிலே ஒரு வலுவான நிகழ்வுக்கும் வாய்ப்பு இல்லை வளிமண்டல சுழற்சியால் மழை தான் ஆனால் வலு வலுவான நிகழ்வு இருக்கிறது வலுவான நிகழ்வுக்கு எந்தவித வாய்ப்பு குறைபாடும் இல்லை நல்ல வலுவான நிகழ்வு எல்லாம் இருக்குது எல்லாமே ஆகஸ்ட்டு செப்டம்பரில் இருந்தால் தெரியுது ஜூலை இறுதி வாரத்திலிருந்து தான் ஜூலை பதினைந்து தேதிக்கு மேலே தான் ஆகஸ்ட் பதினைந்து தேதிக்கு மேலே நல்ல பிக்கப் ஆகும் செப்டம்பரில் நல்ல மழை இருக்குது அக்டோபர் பத்து தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மழை இருக்குது அதே போல் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான் ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் வங்கக்கடலுக்கு வலுவான நிகழ்வு வரும் அக்டோபர்லேயும் வலுவான நிகழ்வு வங்கக்கடல் வரும் அக்டோபர் பிற்பகுதியிலிருந்து இருபதாம் தேதிக்கு மேலே வடகிழக்கு பருவ மழை தொடங்கி அது மிகச்சிறப்பான ஒரு நவம்பர் டிசம்பரில் சிறப்பான ஒரு மழைப்படிவு வலுவான நிகழ்வால் வலுவான மழைப்படிவு இருக்குன்னு ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் அது எந்த மாற்றமும் இல்லை ஆக அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து நீங்கள் அறுவடை செய்து கொண்டே இருக்கலாம் செங்கல் துளைக்கு தீயிடுபவர்கள் வந்து இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது உப்பளத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனால் ஒரு சில இடங்களில் வட உள் மாவட்டங்களில் அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் திரு விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் விக்கிரவாண்டி இந்த பகுதியில் செங்கல் சூளைக்கு தீடுறதுன்னா வாய்ப்பு இருக்குது ஆனால் ஒரு இடம் என்பது எங்காவது இருக்கலாம் ஆனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணுமே தவிர ஆனால் மழை என்பது பெருமழைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ஆனால் மழை இருக்குது பதினாறாம் தேதி வரைக்கும் வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கும் இருக்குது கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திற்கு பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்குது அதற்கு பிறகு இருபதாம் தேதியிலேருந்து அடுத்த சுற்று மழை பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஆகையினால் மழை வாய்ப்பு இருக்கிறது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பு குறைவு பெய்தால் அன்று திங்கட்கிழமை இரவு பெய்தது போல திடீரென்று ஒரு மழைப்பிடிவு குறைந்த பரப்பில் பெய்யலாம் அதுவும் அளவுக்கு வெப்பம் இல்லாத காரணத்தினால பெரிய அளவில் மழைக்கு வாய்ப்பு இப்பொழுதுக்கு இல்லை என்பதையும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கணும் நீண்ட கால வானிலைக்கு அறிந்து வானிலை மாறுதலிருந்து அப்டேட் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதாவது மழை இல்லையே இது போன்ற பொய்த்து விடுமோ இந்த சந்தேகமே வேண்டாம் லானின் அமைப்பு வருகிறது நெகட்டிவ் ஐவோடி வருகிறது இது நிச்சயமாக ப்ளஸ் தான் உங்களுக்கு கொடுக்கும் ஆகையினால் வடகிழக்கு பொறுமழை மிகச்சிறப்பாக இருக்குது தென்மேற்கு பொறுமழை பின்மழை என்று நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஜூலை பதினஞ்சுக்கு மேலே தான் மழையே கொஞ்சம் தொடங்கும் நல்லா ஆகஸ்ட்டு செப்டம்பர் தான் நல்ல மழை ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் தான் அணைகளுக்கு நீர்வரத்து கொஞ்சம் கூடும் செப்டம்பரில் தான் அணைகளுக்கு நல்ல ஒரு மட்டத்தை கொடுக்கும் அதனால் குறுவை சாகுபடிக்கெல்லாம் உடனடியாக இந்த ஆற்று நீரை நம்பி அதையும் விட வேண்டாம் ஆற்றில் உடனடியாக என்ன பதிமூணு டிஎம்சிக்கு வந்துடுச்சு ஆக குடிநீருக்கு த மழை இல்லாத காரணத்தினால குடிநீருக்கு திறக்கப்படுற காரணத்தினால பதினைந்துக்கு என்பது பதினாலாகி பதிமூன்று டிஎம்சிக்கு வந்துடுச்சு ஆக அப்படியே குறைஞ்சிட்டே போகும் நிச்சயமாக ரொம்ப ஒரு இறங்குமுகத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறது ஏறுமுகத்தில் செல்ல வேண்டிய நேரத்தில் ஆகையினால் நிச்சயமாக மழை பின்மழையாக இருக்கும் கண்டிப்பாக குறுவை சாகுபடி ஆற்று பாசனத்தை நம்பி எதுவும் தொடங்கிவிட வேண்டாம் கண்டிப்பாக ஆடுதலை கிணறுக்கூடத்தில் பகுதியில் மட்டும் தொடங்குங்கள் மேல்மழை இருக்கும் அதாவது ஒரு போக சாகுபடியாக தான் இருக்கும்போது தெரிய இந்த வருஷம் அதனால் மிகவும் நிதானமாக ஆற்றுப்பாசனம் என்பது ஒரு போகத்திற்கு மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது அதுவும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கும் என்பதையும் செப்டம்பர் தான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன் தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள் நன்றி